மகனதிகாரம். உன்னை ரசித்திட்ட இவ்விழிகளுக்கு இவ்வுலகினில் வேறெதுவும் அழகாய் தெரிந்திடவில்லை, இனி தெரிந்திடப் போவதும் இல்லை. உன்னை உற்று நோக்கி உன் அழகை பருகுகையில் உள்ளமது உவகையில் கல்லுண்ட வண்டாய் மதிமயங்குகிறது. என் கண்ணே பட்டுவிடும் போலும் என் கண்மணிக்கு. ஆசை தீரா அரக்கியெனவே நின் அழகினை ஆவலோடு அள்ளிப் பருகுகையில்தான் சட்டென்று ஓர் வினா நினைவிற்கு வர பட்டென்று உற்று நோக்குகிறேன், யாருடைய சாயலில் நீ இருக்கிறாய் என்று. ஆவல் இன்னும் இன்னும் மேலிட மேலும் மேலும் உற்று நோக்குகிறேன் உன்னை. முழு நிலவென ஒளிரும் வட்டமுகமும் கொழுக் முழுக் கன்னமும் பிறை நிலவென பிரகாசிக்கும் சின்னஞ்சிறு அதரங்களும் அச்சு அசலாய் எந்தன் பிரதி எனவே நீ. நான்தான் நானேதான் என்பதை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்ள உறுதுணையாய் இருந்தது உன்னை உரித்து கொண்டு வந்துள்ளான் உன் பிள்ளை என்ற உன் பாட்டியின் சொல். நீ என்னை பார்த்து புன்முறுவல் பூக்கையில் என்னை பார்த்து நானே புன்னகைப்பது போலொரு கிளர்ச்சி. உன்னை பெற்றதன் இன்பம் இரட்டிப்படைகிறது என்னை போல் உன்னை காண்கையில். நீ எப்போது கண் விழித்து என்னை ஏறிட்டு பார்ப்பாயென்றே வழிகளை மறந்து காத்திருக்கிறேன் அரை மயக்கத்தில். இதோ முதன் முறை உறக்கம் தொலைத்து விழித்து நோக்குகிறாய் சுற்றும் முற்றும். உன்னை வரவேற்று காத்திருக்கும் இப்பூவுலகம் உனக்கென புதிதாய் பூத்திருக்கிறது பார், உனக்கு பிடித்திருக்கிறதா என வினவுகிறேன். நீயோ என் விரல் பற்றி வீறிட்டு அழுகிறாய். உனக்கு பசியென்று அறிந்து பதறி துடித்த நானோ உன்னை நெஞ்சோடு வாரி அணைத்து நெற்றியில் முத்தமிட்டு ஆசுவாசப்படுத்துகிறேன். இதோ முதன்முறையாய் என்னிடம் பசியாரப் போகிறாய். என் உதிரமதை வெள்ளை திரவமென மாற்றி உனக்கு ஊட்டிட முனைகையில் பசியார கற்றுத்தருகிறேன் உனக்கு. நின் அள்ளி மொட்டு அதரங்களுக்குள் என் மார்பின் முளைகளை உனக்கு வலிக்காமல் உட்செலுத்துகிறேன். நீயோ கச்சிதமாய் கவ்விக்கொள்ள பற்களில்லா நின் ஈறுகளோ என்னுள் ஏதோ ஓர் உன்னத உணர்வினை உண்டாக்கிட அவ்வுணர்வுகள் என் உதிரத்திற்குள் ஊடுருவி ஓடியொளிந்து பாலோடு பாசமும் கலந்த கலவையாய் சுரக்கிறது எந்தன் முளைகளில்.